வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு இரத்த அழுத்தமா? புரியலையே. தமிழில் பார்த்ததும் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. நிச்சயமாக இது இன்றைய தினம் அது சம்பந்தமான விஷயத்தை பற்றி தான் பேச இருக்கிறோம். முக்கியமாக நேற்றைய தினம் ஒரு வீடியோ அப்லோட் செஞ்சிருந்தோம். அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்களை மக்கள் முன் வச்சிருந்தாங்க. நிறைய நிறைய நல்ல கருத்துக்களும் கிடைக்கப்பட்டிருந்தது. அதில் தேவையில்லாத கருத்துக்களும் கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒருத்தர் கருத்து போட்டிருந்தார், வைத்தியர் வந்து எல்லா விஷயங்களையும் நல்லா சிறப்பாகத்தான் பண்ணி கொண்டிருக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன ஒரு பிரச்சனை சொன்னாங்க, அடிக்கடி கோபம் வருகிறது. இந்த கோபத்தை குறைச்சி கொண்டாருன்னு சொன்னாக்கா நிச்சயமாக அவர் முன்னெடுக்கிற விஷயங்கள் எல்லாமே மிக 100க்கு 100% துல்லியமான முறையில் சரி வரும் என்று சொல்லி ஒருத்தர் குறிப்பிட்டிருந்தார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சிலர் கருத்து போட்டிருந்தாங்க, தேவையில்லாத கருத்துக்களை வச்சுருந்தாங்க. எப்படின்னு சொன்னாங்க, அவருக்கு வந்து விசரு ப்ரெஷர் இருக்குது, முதல்ல அவர் ப்ரெஷரை செக் பண்ண சொல்லுங்கள், ப்ரெஷர்காரன்லாம் இந்த மாதிரி சமூகத்துக்கு நல்லது செய்ய வந்தால் இப்படி தான் நடக்கும், முதல்ல அவருக்கு ப்ரெஷர் இருக்கும், அது அதிகமான கோபம், எதை தொட்டாலும் கோபம் வருது, அப்படி அப்படியான்னு சொல்லி கருத்து போட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னாக்கா, ப்ரெஷர் இருந்தால் தான் கோபம் வருமானு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா கிடையவே கிடையாது. நல்ல குணம் யார்கிட்ட இருக்குதோ அவங்களுக்கு அதிகமான கோபம் வரும்னு சொல்லுவாங்க. அதிகமாக நேர்மைத்தன்மை உள்ளவங்ககிட்ட தான் அதிகமான கோபம் வருமாம். அதிகமான கோபம் வரக்கூடியவங்கக்கிட்ட தான் அதிகமான நல்ல குணங்களும் இருக்குமாம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது. அதனூடாக யாழ்ப்பாணத்து மக்களுக்கு அல்லது இலங்கை வாழ் மக்களுக்கு என்ன நலவுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறதுன்றதை இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். அதையும் பார்த்து கொண்டே போங்க. வாங்க, அது சம்பந்தமாக யாழ்ப்பாணத்துக்கு என்ன கிடைக்கப்பட்டிருக்கின்றதை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இன்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் என்ன நடந்திருக்கின்றது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது பார்க்கலாம். அந்த வகையில் யாழ்ப்பாணத்துக்கு என்ன நல்ல விஷயம் நடக்க இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாழ்ப்பாணத்தில் தீக்கிரையாக்கப்பட்ட பொது நூலகத்தினை நவீனமயப்படுத்த 100 மில்லியன் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் கீழ் யாழ் பொது நூலகம் மற்றும் ஏனைய பிராந்திய நூலகங்களின் மேம்பாட்டில் இது முன்வைக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக நூலகம் ஒன்று தீ வைக்கப்பட்டது. அதன் வடு இன்னும் அந்த மக்களின் மனதில் இருக்கின்றது. அதற்கு நாங்கள் நியாயம் பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது என இதன் போது ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அந்த நூலகத்தினை நவீனமயப்படுத்தவும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ளவும் 100 மில்லியன் ரூபா நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, இந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து ஆதரவை வழங்க 7500 மில்லியன் ரூபாயை ஒதுக்குவதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவின் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் திரிபோசா சத்துணவு வழங்கும் திட்டமும் முன்னெடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார். ஓகே மக்களே, இன்றைய தினம் ஒரு சில செய்திகளை பார்த்துருந்தீங்க. நிச்சயமாக இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன். நன்றி.